எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம Aatrelin Aatom. இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து கிரகணம். கிரகணம் என்றால் என்ன, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம சாதாரணமாக சந்திர கிரகணம், சூரிய கிரகணம், ரெண்டு கிரகணம் இருக்குது. இது நம்ம புற கண்களுக்கு ஒரு சாதாரண தெரியக்கூடிய விஷயந்தான். ஆனால் நமக்குள்ளேயே சில கிரகணங்கள்னு ஒன்று நமக்குள்ளே ஏற்படும். இந்த கிரகணம் யார் ஏற்படும்னா நம்மளே நம்மளே ஏற்படுத்திக்கணும். எப்படின்னா, இப்போ ஒவ்வொருத்தருக்கும் சில பேருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போகுது. உடம்பு ஏன் சரியில்லாமல் போகுதுன்னு கேட்டால், நான் இதை சாப்பிட்டேன், எனக்கு அது வந்துச்சு, எனக்கு இது வந்துச்சுன்னு எதனா ஒன்று சொல்லி எது மேலாம் பழி போட்டுருவாங்க. அப்படி கிடையாது. நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு காரணமே நமக்குள்ளே ஏற்படுற கிரகண கோளாறு தான். நம்ம ஆஞ்ஞானமும் உச்சியும், இது சந்திர கிரகணம், இது சூரிய கிரகணம். கிரகணம்னா கிரகிக்கிற இடம், அதாவது ஆற்றலை வலிக்கிற இடம்னு அர்த்தம். இது ரெண்டுத்துல கோளாறு ஏற்பட்டாதான் நமக்கு உடம்புல நோயோ ப்ராப்ளமாக வரும். இது ரெண்டும் சரியாக இருந்துச்சுன்னா நமக்கு எந்த நோயும் எந்த ப்ராப்ளமாக வராது. இது சரி பண்ணுறதுக்கு தான் யோகா பயிற்சி தத்துவங்களும் வாசி யோகம், குண்டல் யோகம், சில யோகா பயிற்சிகள்லாம் இருக்குது. சில பேர் சரியாகவும் சொல்லித்தராங்க, சில பேர் தவறாகவும் சொல்லித்தராங்க. அந்த விஷயத்துக்கு நான் போகல, விட்டுருங்க. இப்போது இந்த ரெண்டு ஆஞ்ஞான, இந்த ரெண்டோட சந்திரன கிரகணமும் சூரிய கிரகணமும் நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆற்றல் வந்து வலிமை குறைஞ்சதுனா தான் நமக்கு நோயே வரும். இது எது எது மூலிமா வலிமை குறையும்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தரம் இல்லாமல் இருந்தாலும் வலிமை குறையும். உங்கள் மனநிலைக்கு ஏற்ற சாப்பாடு சாப்பிட்ணும், உங்கள் உணர்வுக்கு ஏற்ற சாப்பாடு சாப்பிட்ணும், ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்ணும். ஒன்று. அடுத்தது நீ சிந்திக்கிற சிந்தனைகள், நீங்கள் சிந்திக்கிற சிந்தனையும் உங்கள் மன ஆற்றல் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஆக்கப்பூர்வமான தன்னம்பிக்கை உள்ள சிந்தனைகளை நமக்குள்ளே மனசுக்குள்ளே உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். டவுனான எண்ணங்களை நம்ம நினைக்கக்கூடாது. ரெண்டு. மூணாவது, நீ பார்க்குற பார்வை, நீ செய்கிற செயல், நீ செய்கிற வேலை, அது மூணு. இந்த மூணு விஷயத்தில் தான் உன்னோட ஆற்றலும் அதிகமாகலாம், கம்மியாகலாம். அதாவது காண்பது, கேட்பது, அறிவது, இந்த மூணு விஷயம். இப்போது இந்த ஆற்றல் கம்மியாகிறதுனால உங்கள் உடலில் நோய் ஏற்படுது. இதை வலிமையாகணும்னா உங்கள் ஆற்றலில் கிரகணத்தை நீங்கள் கிரகிக்கணும். கிரகணம்னா யார் கிரகணம்? பாம்புனா யாருன்னா நீங்கள் தான் பாம்பு. சந்திரன், சூரியன் ரெண்டு பேர் இருக்கிறாங்க நம்ம தலைக்குள்ள. இவங்களை போய் நீங்கள் கிரகணம் பண்ணுறது, அதாவது நீங்கள் போய் பிடிக்கிறது தான் இந்த பயிற்சி. இந்த பயிற்சியை யாவும் ஒருத்தன் சரியாக செய்கிறானோ அவனுக்கு மரணமும் கிடையாது, நோயும் கிடையாது. இதை தான் வாசி யோகமும் குண்டலி யோகமும் சொல்லி வச்சுக்கிறாங்க. கோயிலில் போய் ஒரு பாம்பு போய் பிடிக்கிற மாதிரியும், சந்திரனை பிடிக்கிற மாதிரியும், சூரியனை பிடிக்கிற மாதிரியும் அந்த பாம்பு மாதிரி வடிவமைச்சு வச்சுக்கிட்டு வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற மூச்சு காற்று, இந்த மூச்சு காற்றை கரெக்டான முறையில் எழுப்பி சந்திரனையும் சூரியனையும் பிடிச்சா, அதாவது உங்களுக்குள்ள ரெண்டு நாடியை பிடிச்சா உங்களுக்கு நோய் கிடையாது, மரணமும் கிடையாது. இதுதான் நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருந்த கிரகணங்கள். இப்போ வெளியே என்ன நடக்குதோ அது எல்லாமே உள்ள நமக்குள்ளேயும் அதே ப்ராப்ளம் இருக்குது. இப்போது சாதாரணமாக விஷயம், உலகத்தை எப்படி தோன்றுச்சுன்னு தெரியாமல் நிறைய பேர் மூச்சுன்னு இருக்கிறோம். ஏன்னா கருவறையில் நம்ம எப்படி பிறகுறோமோ அதே மாதிரி தான் அந்த பிரபஞ்சமும் பிறகுது. நம்ம கருவறையில் என்னென்ன, நம்ம உலகத்தில் என்னென்ன பார்க்குறோமோ அதே இன்விசிபிளாக இந்த உலகத்தில் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. யாருமே சாக போகிறது கிடையாது, எல்லாமே ஆற்றலாக மாறிடுவான், அலைவரிசையாக மாறிடுவான். இந்த டாபிக்லாம் அப்புறமா பேசுகிறேன். இப்போதைக்கு கிரகணம்னா இதுதான் கிரகணம். ஒன்று உனக்கு சந்திரனை நெத்தி போட்ட பாரு, இல்லைன்னா உச்சியை பாரு, ரெண்டு தான் கிரகணம். இந்த ரெண்டுத்தையும் நீ வசப்படுத்தினா உன் நோய் கிடையாது, வாழ்க்கை வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன். இது Aatrelin Aatom.